கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை மிகவும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபத்தை பற்றிய போதனைகளை நாம் தொடர்ந்து சிந்திக்கும்படி தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்து வருகிறார். இப்போதும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நம்மை ஜெபத்திலே பிதாவை நோக்கி நம்மை ஜெபிக்கும்படி நமக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதை நாம் பார்த்தோம். அடுத்தது அவர் என்ன சொல்லிக் கொடுக்கிறார் என்றால், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நம்முடைய ஜெபங்கள் அனைத்தும் கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏதுவாக அல்லது கடவுளுடைய ஆசைக்கு நேராக, கடவுளுடைய பெயர் பரிசுத்தம் அடைவதற்கு நேராக தான் நம்முடைய ஜெபங்கள் இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் நம்மையே பிரியப்படுத்துகிறதா இருக்கக்கூடாது. நம்முடைய ஜெபங்கள் பிதாவினுடைய நாமம் உயர்த்தப்படுவதற்கு ஏதுவாக அல்லது துதிக்கப்படுவதற்கு ஏதுவாக அது பரிசுத்தப்படுவதாக என்று நாம் ஜெபத்திலே பிதாவை நோக்கி ஏறெடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பூமியிலே நாம் சுற்றி இருக்கிற எல்லா இடங்களிலும் பார்க்கிறது பரிசுத்த குலைச்சலான காரியங்கள், கடவுளுக்கு விரோதமான காரியங்களை தான் நாம் பூமியிலே மிக அதிகமாக பார்க்கிறோம். மனிதர்களுடைய நோக்கங்கள் சரியில்லை, மனிதர்களுடைய செய்கைகள் சரியில்லை, மனிதர்கள் தங்களை தாங்களே திருப்திப்படுத்துவதற்காகத்தான் எல்லா காரியத்தையும் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? பிதாவுடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்தும்படி அல்லது பிதாவுடைய நாமம் மகிமைப்படும்படி நீங்களும் நானும் பிதாவினிடத்தில் மன்றாட வேண்டும். அப்படியானால் நம்முடைய இருதயத்துடைய நோக்கம் தேவனை மகிமைப்படுத்துவது, அவருடைய பரிசுத்தத்தினுடைய மகத்துவம் இந்த பூமியிலே விளங்கும்படியாக நாம் முதலாவது அவருக்குரிய மகிமையை, அவருடைய நாமத்திலேயே இருக்கிற மகிமையான தன்மை என்ன? பரிசுத்தம். ஆகவே அந்த நாமம் இந்த பூமியிலே பரிசுத்தப்பட வேண்டும் என்று சொல்லும்போது நம்முடைய இருதயமும் பரிசுத்தம் அடைகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நம்முடைய ஜெபத்திலே பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று நாம் கேட்கிறது நம்முடைய முதலாவது ஜெபமாய் இருக்க வேண்டும். உலகத்தில் எத்தனையோ தேவர்கள் தேவதைகள் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் உண்மையான தேவன், சகலத்தையும் சிருஷ்டித்த தேவன், எல்லார் மீதும் அதிகாரமும் அன்பும் அதே வேளையிலே சகல ஞானமும் உள்ள ஒரே ஒரு தேவன், எல்லாவற்றையும் சிருஷ்டித்து படைத்த மெய்யான தேவன், அவருடைய நாமத்தை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டுமென்று தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறார். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய விசேஷித்த குணம் பரிசுத்தம். அந்த குணத்தை நாம் பரிசுத்தப்படுத்தும் போது உண்மையாகவே பூமியிலே தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஆகவே அவர் சொல்லிக் கொடுத்த முதல் ஜெபக்குறிப்பே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இரண்டாவது ஆண்டவர் இயேசு என்ன சொல்லி கொடுக்கிறார்? உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பூமியில கடவுளுடைய ஆளுகை வர வேண்டும். நீங்களும் நானும் விசுவாசிகளாக இருக்கிறோம். ஒரு நாள் இந்த பூமியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆட்சி செய்கிறவராக வருவார் என்பது நமக்கு தெரியும். அப்போ நாம் ஜெபம் பண்ணாதான் அவருடைய ராஜ்யம் வருமா? அப்படி அல்ல தானே. அப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், அதை எதுக்கு நம்ம ஜெபம் பண்ணணும்? அப்படி அல்ல. நீங்களும் நானும் கடவுளுடைய ஆளுகைக்கு நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு இந்த ஜெபம் நமக்கு உதவுகிறது. உம்முடைய ராஜ்யம் அப்படின்னா உம்முடைய ஆளுகை எனக்குள்ளே வருவதாக, என்னை சூழ இருக்கிற மனிதர்களுக்குள்ளே அல்லது ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனிதர்களுக்குள்ளே அவருடைய ராஜ்யம், அவருடைய ஆளுகை வருவதாக. அவருடைய ஆளுகைக்குள்ளே நம்மை அர்ப்பணிக்கும் போது நாம் அவருடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாக காணப்படுகிறோம். ஆகவே பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஜெபிக்கும்போது உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் தேவனுக்கு பிரியமான ஒரு ஜெபமாய் இருக்கிறது. தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.